நாட்றம்பள்ளி அடுத்த வெலக்கல்நத்தம் கிராமத்தில் பஞ்சமி நிலத்தை மீட்டு தரக்கோரி ஆட்சியிடம் மனு அளிக்கப்பட்டது. நாட்றம்பள்ளி தாலுகா வெலக்கல்நத்தம் கிராமத்தை சேர்ந்த ராஜா என்பவர் பஞ்சமி நிலத்தை மீட்டு தரக்கோரி திங்கட்கிழமை தினத்தன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு முகாமில் ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளித்தார். அந்த மனுவில் கூறியதாவது: திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுகா வெலக்கல்நத்தம் கிராமத்தை சேர்ந்தவர் மாணிக்கம் மகன் ராஜா. இவர் அருந்ததியினர் வகுப்பை சார்ந்தவர். இவரது தாத்தா கதிரிகான் என்பவருக்கு வெலக்கல்நத்தம் கிராமத்தில் சர்வே எண்கள் ஐநூற்றி முப்பத்தி மூன்று பை ஒன்று மற்றும் ஐநூற்றி முப்பத்தி மூன்று பை இரண்டில் அரசால் வழங்கப்பட்ட பஞ்சமி நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் அவர்களது வம்சவழியினர் தொடர்ந்து விவசாயம் செய்து கொண்டு வந்ததாக தகவல் கூறப்படுகிறது. பஞ்சமி நிலம் அல்லது தாழ்த்தப்பட்ட வகுப்பினரின் நிலம் என்பது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்க உத்தரவின் கீழ் மெட்ராஸ் மாகாணத்தில் பட்டியலிடப்பட்ட சாதியினருக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தை குறிக்கிறது. இந்த உத்தரவில் நவீனகால தமிழ்நாடு மற்றும் பிற தென் மாநிலங்களின் சில பகுதிகள் அடங்கும். பஞ்சமி நிலங்கள் என்றும் அழைக்கப்படும் இந்த நிலங்கள் சாகுபடிக்காக விநியோகிக்கப்பட வேண்டும். மேலும் அவை விற்கப்படவோ அல்லது மறுவகைப்படுத்தவோ கூடாது. ஆனால் பல காலப்போக்கில் பஞ்சமி நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளன அல்லது சட்டவிரோதமாக மறுவகைப்படுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கத்திரிகான் என்கிற நபர் இறந்த பிறகு அவர்களது மகன்களான மாணிக்கம் மற்றும் பெருமாள் பெயரில் நிலமானது இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அதே கிராமத்தை சேர்ந்த மாற்று சமுதாயத்தை சேர்ந்த இரு நபர்கள் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த மாணிக்கம் என்பவரை மிரட்டி அவருக்கு சம்பந்தமான நிலத்தை எழுதி வாங்கியதாக கூறப்படுகிறது. மேலும் மாணிக்கம் என்பவரை நிலத்தை அபகரித்த அதிர்ச்சியில் சுத்தக்கிரயம் செய்த அதே நாளில் இறந்துவிட்டதாக பாதிக்கப்பட்ட தரப்பில் கூறப்பட்டு வந்தது. நிலையில் கொலை மிரட்டலுக்கு பயந்து ராஜா மற்றும் அவரது குடும்பத்தினர் ஊரை விட்டு ஓடிப்போனதாக தகவல் தெரிவிக்கின்றனர். மேலும் உயிருக்கு பயந்து ஊரை விட்டு தலைமறைவான குடும்பத்தினர் சில ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கிராமத்துக்கு வந்து தங்களது நிலத்தை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்ட போது மீண்டும் அதே கிராமத்தை சேர்ந்த நிலத்தை அபகரித்து உள்ள நபர்கள் மூலம் அச்சுறுத்தல் ஏற்பட்டு வருவதாக கூறுகின்றனர். மேலும் உயிருக்கு பயந்து கொண்டு ஆங்காங்கே தலைமறைவாக வீடு வாசல் இல்லாமல் வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு மிகவும் சிரமமான நிலையில் குடும்பத்துடன் நாடோடி வாழ்க்கை வாழ்ந்து வந்ததாக கூறுகின்றனர். இதனையடுத்து தங்களது பஞ்சமி நிலத்தை மீட்டு தர வேண்டும் என்றும் தொடர்ந்து அச்சுறுத்தல் விடுத்து வரும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து தங்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடக் கோரி அருந்ததியினர் வகுப்பை சார்ந்த குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியரை இன்று நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுக்குமாறு உரிய துறை அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்தார்.
வெலகல்நத்துக்கு சேர்ந்தவன். என் பேர் ராஜா. அந்த நேரத்தில் வந்து எங்கள் அப்பா எங்கள் எங்கள் தாத்தாவுக்கு பஞ்சம் நிலம் கொடுத்தாங்க கவர்மெண்ட்டு. அதில் எங்கள் அப்பாவும் எங்கள் தாத்தாவும் உழுந்து தின்னு விவசாயம் பண்ணியிருந்தாங்க. அது வந்து இப்போ அந்த உள்ளூர் சேர்ந்தவங்க ரெண்டு பேரும் ஏமாற்றி அந்த இடத்த அவங்க ஏமாற்றி பிடிங்கினாங்க. நாங்கள் போய் கே கேட்டால் எங்களை கொலை மிரட்டல பண்ணி எங்களை ஊர் விட்டு முடுக்குறாங்க. எங்களுக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது. அதனால நாங்கள் வந்து மனு கலெக்டர் அம்மா கிட்ட வந்து எங்கள் சொத்தை மீட்டி கொடுங்கன்னு மனு கொடுத்துக்கிறோங்க. நாங்கள் மீட்டி கொடுக்குறோங்க அப்படின்னு சொல்லி கே சொல்லி அனுப்பிக்கிறாங்க. நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. எங்களுக்கும் பாதுகாப்பு கொடுங்கன்னு நாங்கள் கேட்டுங்க. சரி, நாங்கள் எடுக்கிறோங்க, நடவடிக்கை எடுக்கிறோங்கன்னு சொல்லிட்டாங்க.